நினைத்த விஷயம் நினைத்தபடி நடந்து நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைய தினமுமே இந்த மந்திரத்தை கேளுங்க. முடிந்தால் தினமும் ஒரு முறையாவது அல்லது பதினோரு முறை அல்லது இருபத்தேழு முறை, நேரம் இருக்கும் பட்சத்தில் ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் அத்தனை தடைகளும் நிச்சயம் தீரும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. அதாவது வேல் இருக்கும்போது நமக்கு என்ன பயங்க? நம்ம வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகள் கஷ்டங்கள் நம்மை சூழ்ந்தாலும் நம்ம முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேலானது நிச்சயம் நம்மை வந்து காப்பாற்றும். வந்த வினை வந்த வழியே போயிடுமாம். அதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். அதனால முருகப்பெருமான் இருக்கிற வரைக்கும் நம்ம எதுக்குமே பயம் கொள்ள வேண்டாம், அச்சம் கொள்ள வேண்டாம், கவலையும் பட வேண்டாம். நம்ம வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும், எத்தனை விதமான சோதனைகள் இருந்தாலும் அதை முருகப்பெருமான் கிட்ட நீங்க தினமுமே ஒப்படைச்சிட்டு அந்த நாளை முருகப்பெருமான் பார்த்து கொள்வார். அந்த நாள்ல இருக்கிற எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் முருகப்பெருமான் அதற்கான பலத்தையும் சக்தியையும் மன தைரியத்தையும் நிச்சயம் நமக்கு கொடுத்து அருள் புரிவார். அதனால முழு நம்பிக்கையோடு முருகப்பெருமானை நீங்க வழிபட்டாலே நம்ம வாழ்க்கையில இருக்கிற அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ற மன தைரியமும் சக்தியும் நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்க. அதனால முருகப்பெருமானையும் அவர் கையில் இருக்கக்கூடிய வேலையும் நீங்க தினமுமே வழிபாடு செய்யுங்க. முடிந்த அளவு செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு செல்ல, மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி கிருத்திகை நட்சத்திரத்துல முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று உங்களால முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொண்டு செல்லுங்க. அதோடு செவ்வரளி மலர் மாலை வாங்கி நீங்க முருகப்பெருமானுக்கு சாட்சி வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். சரிங்க, இப்போ முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான வேல் மந்திரத்தை தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இதை நீங்க தினமுமே கேளுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க உங்களால முடிஞ்ச அளவு நீங்க தினமுமே சொல்லலாம். அட்லீஸ்ட் ஒரு முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. மகா மந்திரம் அந்த பாடலையும் நீங்க தினமுமே கேளுங்க. படிக்க நேரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தினமுமே படிக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும். உங்களுக்கு வேல்மாறல் புத்தகம் வேண்டும் அப்படின்னா செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. எங்ககிட்ட இருக்கிற வேல்மாறல் புத்தகத்தில் வந்து உங்களுக்கு நிறைய பாடல்கள் எல்லாமே சேர்ந்து தான் வரும். ரொம்பவே ரொம்ப சீப்பான ப்ரைஸ் தான், ஒன்லி சிக்ஸ்டி ருபி மட்டும்தான். நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். போஸ்ட்டும் பண்ணியிருக்கேன், நீங்கள் அந்த போஸ்ட்டில் கூட போய் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். சரிங்க, இப்போ வந்து வேல்மாறலையும் நீங்கள் தினமுமே கேளுங்க, பாராயணம் பண்ணுங்க. அதோடு நான் சொல்லக்கூடிய இந்த அற்புத மந்திரத்தையும் சேர்த்து சொல்லுங்க. என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. முருகப்பெருமானுடைய அற்புதமான இந்த வேல் மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து சொல்லுங்க. முருகப்பெருமான் கையில் இருக்கும் வேலுடைய அந்த மகிமையோட மந்திரம் தான் இது. நீங்கள் தினமும் சொல்லிவாங்க. வாழ்க்கையில நிறைய மாற்றங்களையும் அற்புதங்களையும் இது நிச்சயம் நிகழ்த்தும். அதனால நம்பிக்கையோடு சொல்லுங்க. Thank you all.